வணக்கம். முக்கிய செய்திகள். தமிழகத்தில் மே ஐந்தாம் தேதியான இன்று வணிகர் மாநாடு மதுரையில் நடைபெற இருப்பதால் தமிழகத்தில் கடைகள் இயங்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் நாளை மே ஆறாம் தேதி வெளியிடப்பட இருக்கிறது. ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலில் நாளை சித்திர தேரோட்டம் நடைபெற உள்ளது. கடலில் இரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளத்தில் அமைக்கப்பட்டு வரும் பாம்பன் புதிய ரயில் பாலம் நடப்பாண்டு இறுதியில் திறக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஸோ நடப்பாண்டு இறுதின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேக்சிமம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பாதிக்குள்ளே திறந்துருவாங்க. மே ஏழாம் ஏழாம் தேதி முதல் நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் வெளி மாநில மற்றும் வெளி மாவட்ட மக்களுக்கு இ பாஸ் கட்டாயம் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு பலத்த காற்றுடன் மழை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்கள் குறித்து அவதூறு கருத்து தெரிவித்த விவகாரத்தில் தேனியில் தனியார் விடுதியில் தங்கியிருந்த யூடியூபர் சவுக்கு சங்கரை கோவை மாநகர சைபர் கிரைம் காவல்துறையினர் கைது செய்தனர். மே பதினேழாம் தேதி வரை சிறையும் விதிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.